நிறைய பேருக்கு ஆண்டர்பிரினர் ஆகணும், அதாவது தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்ற கனவு இருக்கும். ஆனால் அதிலே பார்த்தோம் அப்படின்னா எப்படி தொழில் முனைவோர் ஆகிறது, என்ன பண்ணால் நான் ஒரு மிகச்சரியான ஆண்டர்பிரினர் ஆக முடியும், வெற்றிகரமாக இருக்க முடியும், இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதுக்கு எவ்வளவு செலவாகும், இப்போ ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றது அந்த இடத்துல ரொம்ப தேவையாக இருக்கும். அப்போது ஒரு தொழிலை வளர்ப்பதற்கு அரசாங்கம் இன்னைக்கு துணையாக இருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பலரை தொழில் முனைவோர்களாக்கி இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 4.5 வருஷத்துல பெண்கள் அதிக அளவில் தொழில் முனைவோராக இருக்காங்க. அதுலேயும் புத்தொழில்கள், ஸ்டார்ட் அப்ஸ் அப்படின்றது தமிழ்நாட்டில் அதிக அளவில் தொடங்கப்பட்டிருக்கு. பெண்களுடைய பங்களிப்பு அதில் அதிகமாக இருக்குது அப்படின்றது எல்லாருமே பெருமை கொள்ளத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இப்படி இருக்கும்போது இங்கேயும் நிறைய தொழில் முனைவோர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய உதவியை பெற்றவர்கள் கடன் வாங்கியிருப்பாங்க, மானியம் வாங்கியிருப்பாங்க. இப்படி அவர்களுடைய உதவியால இன்னைக்கு வளர்ந்திருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய தொழில் முனைவோர்கள் நீங்கள், உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். சார், நீங்கள் திருப்பத்தூர் மாவட்ட தொழில் மையத்தினுடைய பொது மேலாளராக இருக்கீங்க. இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து வெவ்வேறு பின்புலம், அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு எக்கனாமிக்கல் சூழல் அப்படின்றது வேறு மாதிரி இருக்கும், பொருளாதார சூழல். ஆனால் இன்னைக்கு அவங்க எல்லாருமே தற்சார்புடன் தன்னுடைய சொந்த காலில் நின்று தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு பெருமையோடு இருக்கிறாங்க. எப்படி இருக்குது சார் உங்களுக்கு இந்த விஷயம்?
இன்னைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த தொழில் முனைவோர்கள் வந்து ஒரு 6 பேர் பயனடைந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து மாவட்ட தொழில் மையம் மூலிமா திருப்பத்தூரில் பயனடைந்துள்ளார்கள். ஸோ அவர்கள்லாம் இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு வந்து எங்கள் மாவட்ட தொழில் மையம் உறுதுணையாக இருக்குது. அவர்களை பார்க்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இந்த மாதிரியான ஆண்டர்பிரினர்ஸ் மேல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு அக்கறையா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
பல நலத்திட்டங்களை பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணல் அம்பேத்கர் திட்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுலேயும் அந்த மாவட்டத்தில் வந்து நிறைய பயனாளிகள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. மேலே ஏலகிரியிலும் சரி, கிளியங்களும் சரிங்க. அதே மாதிரி இந்த கலைஞர் கைவினை திட்டம், இதுலேயும் நல்லா நிறைய பயனாளிகள் பயன்பெற்றிருக்காங்க. UIGPன்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. அதுலேயும் இங்கே இப்போ இருக்கிறவங்களாம் வாங்கியிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு லோன் வாங்கிட்டு அதுலேயும் நல்ல பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீட்ஸ்னு ஒரு திட்டம் இருக்குது. அதுலேயும் நாங்கள் 5 கோடி வரைக்கும் லோன் கொடுக்குறோம். அதுலேயும் நிறைய பயனாளிகள் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்திருக்காங்க. ஸோ நிறைய பயனாளிகள் வந்து எங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் வந்து கடந்த இந்த திருப்பத்தூர் மாவட்டம் பிரிந்ததுலேருந்து நிறைய வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அனைத்து விதமான தொழில்களுக்கும் என்கிட்ட வந்து இந்த ஒரு கனவு இருக்கு, ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி மாவட்ட தொழில் மையத்துல அணுகும்போது நீங்க வந்து முழுக்க முழுக்க அவர்களுக்கு உறுதுணையா இருக்கீங்க அப்படின்றத எங்களால பார்க்க முடியுது.
ம் ம் ஆமாம் மேடம்.
எவ்வளவு ஆர்வமா வராங்க வரும்போது?
இப்போ இவங்க வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் வருவாங்க. எனக்கு லோன் கிடைக்குமா, கவர்மெண்ட்டோடைய இது கிடைக்குமான்லாம் வருவாங்க. நாங்கள் அவங்களுக்கு வந்து பொறுமையாக உட்கார்ந்து சொல்லி, உதாரணத்துக்கு வந்து முதல்ல வந்து கண்டுபிடிப்புக்கு நாங்கள் ஒரு 2 லட்சத்துலேருந்து இப்போ 3 லட்சமாக வந்திருக்கோங்க. ஆண்டர்பனர் டெவலப்மெண்ட் இன்ஸ்டியூட்னு இருக்குங்க. அதில் வந்து இன்னோவேஷன் ஓச்சர் ப்ரோக்ராம், அதில் வந்து கண்டுபிடிப்புக்கு எதனா கண்டுபிடிக்கலாம், ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளோ ஒரு லெதர்லையோ கார்மெண்ட்ஸ்லையோ, அதுக்கு வந்து ஒரு 3 லட்சம் தருவாங்க. கண்டுபிடிச்ச உடனே அதை டெஸ்ட் பண்ணணும். அந்த ப்ராடக்ட்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 7 லட்சம் கொடுக்குறோங்க இடிஐ மூலிமா. இன்னொன்று எங்களது டான்சிம் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் அப் பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸ்டார்ட் அப் வந்து இந்தியா ஃபுல்லாக 1,75,000 ஸ்டார்ட் அப் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலே 10,000 ஸ்டார்ட் அப் மேலே இருக்குது. ஸோ இதில் வந்து TANSIM, Tamil Nadu start up innovation mission, அவங்க வந்து ஒரு 10 லட்சம் வரைக்கும் டான்சிம் ஃபண்டில் தராங்க. உமன், ரூரல், அப்புறம் க்ரீன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, மாசுபடாத இந்த மாதிரி ஒரு சோலார் அதெல்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு 15 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இது முதல் படியாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நான் முதல்வன் ஸ்கீமில் இருக்குது, அதில் நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தா ஆண்டர்பனர் ஆக்கும். இதுதான் முதல் படியாக வரும்.
நிச்சயமா இவ்வளவு கடன் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனை தொழில் முனைவோர்கள், தொழில் முனைவோர் ஆக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
நான் டாக்டர் தமிழரசி, திருப்பத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து 2019லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் என்னோடய கோர்ஸை. அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி நம்மளுக்கு ஃபினான்ஷியலாக நம்ம சப்போர்ட் ஆகணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்னவா இருந்தாலுமே ஃபினான்ஷியல் சப்போர்ட் தேவை. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்ன்றது ஒரு கொஷின் மார்க் இல்லைங்களா? இப்போ லோன் நிறைய பேங்க்ஸ் லோன் கொடுக்குறாங்க, அது இல்லைன்னு சொல்லலை. பட் நம்மளுக்குன்றது அந்த ப்ராஃபிட்டும் வரணும், நம்ம லோனும் பே பண்ணோம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர்னு சொல்கிறோம். அதுதான் தொழில் முனைவோர் சங்கம் நம்ம இப்போ பேசிகிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு மூலமாக நம்ம வந்து போயிட்டு லோன் பண்ணோம் எடுத்தோம் அப்படின்னா அதில் மானியம் கிடைக்குது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்னோட கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாருக்குமே அது தெரியாது. என்னோட சீனியர் டாக்டரோட கைடன்ஸால் தான் நான் இதை எடுத்தேன். அவங்க சொல்லி தான் நான் வந்து இதை வந்து பண்ணேன். இதில் நீங்கள் வந்து ஒரு தோராயமாக ஒரு 10 lakhs நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு 25% ஆஃப் சப்சிடி வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. சப்சிடினா மானியம், சரிங்களா? அந்த 10 லேக்கில் 25%ன்னு சொல்லும்போது ஒரு 2.5 லட்சம் மானியம் வந்து அவங்களே தராங்க. அந்த 2.5 லட்சத்துக்கு நீங்கள் அசலும் கட்ட வேண்டாம், வட்டியும் கட்ட வேண்டாம். மீதி 7.5 லட்சம், 7.5 லட்சத்துக்கு மட்டும் நீங்கள் அசல் வட்டி ரெண்டும் கட்டினா போதும். அதுலேயுமே வந்து 3% வந்து வட்டி மானியம் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் நிறைய இது வந்து ஒன் ஆஃப் the அந்த ஸ்கீம்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் எடுத்த ஸ்கீம் பற்றி I have full நாலேஜ்ன்ற மாதிரி எனக்கு தெரியும். ஸோ இதில் வந்து நான் எடுத்தது இந்த லோன் தான், நீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நியூ ஆண்டர்பிரினருக்கான ஒரு ஸ்கீம் வந்து நான் எடுத்து இப்போ நல்லபடியாக நான் கிளினிக் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி எனக்கு 2 பேபிஸ் இருக்காங்க. அந்த இதுலேயே நான் போயிட்டு ரீச் பண்ண உடனே எனக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர் ஃப்ரம் திருப்பத்தூரில் வந்து அந்த ஆஃபீஸில் நல்ல கைடன்ஸ் கொடுத்தாங்க.
திட்டம் மூலமா நீங்க தனியா ஒரு பல் மருத்துவமனை தொடங்கி இருக்கீங்க.
எஸ்.
இன்னைக்கு ஒரு ஆண்டர்பிரினரா நிற்கும் போது எப்படி இருக்கு?
லோன் எடுத்து நம்ம போயிட்டு அந்த சீட்டில் உக்காடுறோம் இல்லைங்களா, அது ஒரு ரொம்ப ஒரு ப்ளஷரான moment for us, not for us only, நம்மளோட பேரண்ட்டுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணம் அது. ஸோ என்ன அந்த சீட்டில் உட்கார வச்சு பார்த்ததே வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய, எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ஹாப்பியானாங்க.
இப்போ இந்த மொமெண்ட் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினால சாத்தியப்பட்டிருக்கு. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் முதலமைச்சருக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமாம், ஆக்சுவலி முதலமைச்சருக்கு ரொம்பவே thank பண்ணணும். இது நான் வந்து ஒரு யங் ஒரு ஆண்டர்பிரினராக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து 26 இயர்ஸ் ஆகுது. இந்த 26 வருஷம்னு சொல்லும் போது எனக்கு என்னோட ஏஜ் இதில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து எந்த விஷயமும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு இந்த பொலிட்டிக்கல் சைடில் வந்து பார்க்க மாட்டாங்கன்றது என்னோட தாட். ஏன்னா நானுமே அப்படி கிடையாது. பொலிட்டிக்கலாக நம்ம வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டோம் இல்லைங்களா? அந்த யங் ஏஜில் இன்வால்வ் ஆக மாட்டோம். நம்மளை விட சீனியராக இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். பட் இது வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த யங் ஏஜ் பீப்புளுக்கு வந்து முதலமைச்சர் பண்ணியிருக்காருன்றது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். அதில் நம்மளுக்கு எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் மானியமும் கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட்டுங்க. இப்போ இந்த அமௌண்ட் கூட வந்து மந்த்லி நீங்கள் இவ்வளோ தான் கட்டணுன்ற ப்ரெஷர் கிடையாது. ஆனால் இந்த ஸ்கீம் மூலமாக போனதால், இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த அந்த ஸ்கீம் மூலமாக போனதுனால தான் உங்களுக்கு ப்ரெஷர் கிடையாது. பட் ஜென்ரலான ஒரு ப்ரெஷர் வந்து வெளியே அப்பார்ட் ஃப்ரம் இந்த ஸ்கீமில் இல்லாமல் போனீங்கன்னா there is so much of pressure. அது லோன் பற்றி எடுத்தவங்களுக்கு நிறையவே தெரியும். பட் நான் வந்து லோனே எடுத்திருந்தாலும் எனக்கு வந்து அந்த ப்ரெஷர் இல்லாமல் போயிட்டு இருக்கிறது காரணம் வந்து இந்த மானியமோடு தந்து ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுனால தான் it is going good. இப்போ என்னோட பேட்ச்லேயே நிறைய பேர் வந்து கிளினிக் வைக்கல. ஸோ என்னோட ஏஜில் இந்த 26 வயசில் வந்து நான் ஓன் கிளினிக் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்றதே அதுவே வந்து தமிழ்நாடு முதலமைச்சரால் தான் வந்து நடந்தது. ஸோ அதுக்காக நான் ரொம்ப வந்து அவரை வந்து thank பண்ணுறேங்க.
நான் பிரீதா. நான் ஒரு ஃபார்மசி கிராஜுவேட். இப்போ தான் ரீசெண்டாக முடித்தேன். எனக்கு நான் படிக்கும் போதே ஜென்ரிக் மெடிசன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஜென்ரிக் மெடிசன் அப்படின்றது நம்ம பிராண்டட் மெடிசன்ஸ் இல்லாமல் ஒன்லி மேனுஃபேக்சர் பண்ணி அதே குவாலிட்டி செக்ஸோட, பிராண்டட் மெடிசன்ஸ் எப்படி குவாலிட்டியாக இருக்கோ அதே குவாலிட்டியோட மேனுஃபேக்சர் பண்ணுறதா ஜென்ரிக் மெடிசன். அதை நம்ம பார்த்தோன்னா பிராண்டட் மெடிசன்ஸை கம்பேர் பண்ணும் போது அதோட காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் 50% அதோட காஸ்ட் குறையும். ஸோ எனக்கு வந்து என்ன ஆசைனா, இது வந்து நம்ம மார்க்கெட்டில் கொண்டு வந்தோன்னா, ஆல்ரெடி இருக்குது, பட் என் மூலியமாக இதை கொண்டு வந்தோன்னா, எங்கள் ஊரில் அந்த மாதிரி கொண்டு வந்தோன்னா இதை நிறைய பேர் பலனடைவாங்க அப்படின்ற ஒரு கோல் இருந்துச்சு படிக்கும் போதே. அப்படின்ற இது அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் என்னோடய சிஸ்டரும் UIEGP scheme மூலியமாக அவங்களும் லோன் வாங்கி பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது மூலியமாக நானும் இன்ஸ்பயர் ஆகி நானும் ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணி தான் இதை நானும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது மூலியமாக நானும் ஃப்யூச்சரில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினராக ஆகிறதுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சருக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். இது வந்து நிறையா ஆண்டர்பிரினர்ஸ்க்கு இது தெரியாது. நிறையா பேர் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது எப்படி போகணும், எப்படி நம்ம கொண்டு போய் சேரணும், நம்ம எப்படி அங்கே போய் சேர்றது அப்படின்றது தெரியாமல் இருக்கும்.
ஸோ இது வந்து இந்த இன்டர்வியூ மூலயமா இது தெரிய வரும். நான் இது நன்றி சொல்லிக்கிறேன் முதலமைச்சருக்கு.
நிச்சயமா. இப்போ இவங்க சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலியில ஏற்கனவே அவங்களோட குடும்பத்தில் அவங்களுடைய சகோதரியும் வந்து இந்த மாதிரியான லோன் எடுத்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் அவ்வளவு பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு தொழில் முனைவோர் இல்லை ரெண்டு தொழில் முனைவோர் உருவாகுறாங்க அப்படின்றது ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தினுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை மாற்றும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை கொடுக்கக்கூடியதா இருக்கு. நிச்சயமா நீங்க சொல்லுங்க,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தை நன்றி கூறுகிறேன். அது வேலை இல்லை இளைஞர்களுக்கான ஒரு திட்டத்தை நான் கேள்விப்பட்டனால நான் டிக் ஆஃபீஸ்க்கு போயிட்டு விசாரிச்சு பண்ணேன், இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து டிக் ஆஃபீஸ்லேருந்து கைட்லைன்ஸ் நல்லா பண்ணாங்க. அப்போ அந்த ஸ்கீம் நானும் யூஸ் பண்ணேன். அந்த ஸ்கீமு அது பண்ணி நானும் இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் அப்பா இறந்த பிறகு எனக்கு இந்த திட்டத்தை வந்து ஒரு அந்த ஃபீல் எனக்கு வரல, எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லி கூட. அந்த சமயத்தில் வந்து இந்த ஸ்கீம் எனக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. அதாவது என்னோடய குடும்பத்துக்கு வந்து நான் காப்பாற்றுறதுக்கு, அம்மாவுக்கு, பிள்ளைங்களுக்கு, இந்த தங்கச்சிங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இந்த திட்டத்தை என்னோடய யார் யார் தெரிஞ்ச யார் யார் இருக்காங்களா இளைஞர், அதாவது படித்தவங்க, வேலைக்கு யாராவது இந்த மாதிரி இருந்தால் கைட்லைன்ஸ் பண்ணி டிக் ஆஃபீஸ்க்கு அனுப்பினா அவங்களுக்கு வந்து இதில் வந்து நான் இந்த பணியை நான் பண்ணுவேன். இதுக்கு மேலேயும் அந்த பணியை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
நீங்க என்னமா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து டிக் லோன் எடுத்து இந்த உமர் பெயிண்ட் ஷாப்புன்னு சொல்லி நம்ம பண்ணியிருக்கோம் இந்த பிஸ்னஸ்.
ஓகே, பெயிண்ட் கடை நீங்க இப்போ சொந்தமா வச்சிருக்கீங்க.
பெயிண்ட் கடை, ஆமாம், பெயிண்ட் கடையில் சொந்தமாக வச்சுருக்கோம்.
பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான கடைகள் வைக்கும்போது ஆண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு பெண்ணா அந்த இடத்துல இந்த மாதிரியான கடைகள் ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருந்தது உங்களுடைய கடை?
எனக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்க ஒரு தைரியத்தினால தான் நான் இந்த வந்து ஸ்டெப்பே எடுத்தேன். அந்த ஸ்கீம் இல்லைன்னா நம்ம இது வரைக்கும் வந்து இந்த இடத்துல உட்கார முடியாது. ஸோ அவரோட தைரியம், அவரோட ஸ்கீம் யூஸ், அது ரொம்ப நான் பாக்கியசாலின்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நான் பிறந்தது ரொம்ப பாக்கியசாலின்னு நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்,
எனக்கு ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது யாரோட இதுவும் நம்ம எதிர்பார்க்காம வாழ்க்கையை நம்ம வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முதலமைச்சர் தான் அந்த வாய்ப்பை வந்து லேடிஸ்க்கு வந்து தனியாக அவங்க பண்ணலாம்னு சொல்லி அந்த வாய்ப்புகள் வந்து அவர் தான் கொடுத்தது. என்றென்றும் அவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி மனசார நான் வேண்டிக் கொள்கிறேன். எப்போவுமே அவர் தான் இருக்கணும்னு சொல்லி ஆசை. ஏன்னா I think எங்கள் வம்சமே டிஎம்கே தான். அதனால நாமளே ரொம்ப ரொம்ப நான் என்னென்னா இன்றைக்கி திருப்பத்தூர் வந்தது ரொம்ப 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 மகிழ்ச்சி எங்களுக்கு. அவர் நேரடியாக கொஞ்சம் பார்க்க முடியலன்னு சொல்லி அந்த கஷ்டத்தை மட்டும்தான் இருக்குது. பட் அவர் வந்தது திருப்பத்தூருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் திருப்பத்தூருக்கு வந்து.
எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்றது தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் பார்த்தோம் அப்படின்னா தொழில் முனைவோராக வேண்டும் அப்படின்ற கனவு உங்ககிட்ட இருந்தா யார் வேணாலும் தொழில் முனைவோர் ஆகலாம். அதற்காக துணையாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி மாவட்ட தொழில் மையம் உங்களுக்காக இருக்காங்க.
என் ஊர் விருசமுத்திரம், வாணியம்பாடி. என் பேர் சக்திவேல். இதுக்கு முன்னே நான் மேஸ்திரி வேலை செஞ்சுருந்தேன் 25 வருஷமாக.
இது மேஸ்திரி வேலையை பார்த்தேன்.
மேஸ்திரியா வேலை பார்த்தீங்க. சரி.
இந்த திட்டத்தை வந்து அறிவித்ததுனால தான் எனக்கு இந்த லோனுக்கு கிடச்சி இப்போ நான் 4 பேருக்கு வேலை தர மாதிரி இருக்கேன். இந்த ஐயா வந்து எனக்கு முதலமைச்சர் இந்த லோனு டிக்கி ஆஃபீஸ் மூலிமா நாங்கள் போயிட்டு ஒரு சாரை பிடிச்சி இது மாதிரி பண்ணுங்க, ட்ரைனிங் மெட்ராஸ் 7 நாள் அனுப்பிச்சாங்க.
ம்.
மெட்ராஸ் ட்ரைனிங் போய் வந்து அப்புறம் இது பண்ணி அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து சார் வந்து பேங்க்கில் பேசி எங்களுக்கு எதுவும் தெரியாது அது எப்படி வாங்குறதுன்னு சார் வந்து பண்ணி தான் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. இந்த லோன்
இப்போ மாவட்ட தொழில் மையம் மூலமா உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. எதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க?
பயிற்சி கொடுத்து மேஸ்திரி வேலைக்கு ஆமாம், மெட்ராஸில் கொடுத்தாங்க.
மேஸ்திரிக்கான. ஆ.
7 நாள் முடிச்சுட்டு வந்து வந்து ஐயாவை பார்த்தோம். அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ம்.
அதை கொடுத்து ஐயா கிட்ட கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி போயிட்டு பாருங்கள் பேங்க்கில் அப்படின்னாங்க. பேங்க்கில் போய் கேட்டதுக்கு அவங்களும் நல்ல மாதிரி பண்ணாங்க. ஆனால் எங்களுக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் எங்களுக்கு அது சரியாக தெரியாது. ஐயா மூலியமாக தான் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம். இல்லை மாதிரி இது மாதிரி பண்ணுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி பண்ணி தான் இப்போ இது பண்ணதுக்கு ஐயா முதலமைச்சர் வந்ததுனால நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார் சார்.
சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து 25 வருஷமா மேஸ்திரியா வேலை பார்த்துட்டு இருந்தீங்க.
மேஸ்திரியாக
இன்னைக்கு நீங்கள் மாவட்ட தொழில் மையம் மூலமா பயிற்சியும் எடுத்து உங்களுக்கான கடன் உதவியும் பண்ணி உங்களை தொழில் முனைவர், அப்போ நீங்கள் 4 பேருக்கு வேலை கொடுக்க போறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இந்த ஐயா அந்த திட்டத்தை அறிவித்ததுனால தான், முதலமைச்சர் ஐயா அறிவித்ததுனால தான் அந்த திட்டம் வந்தது. இப்போது 25 வருஷமாக இல்லை. இப்போ இந்த இப்போ ஒரு 2 வருஷமாக தான் அறிவிச்சு, இப்போ 2 வருஷமாக இப்போ அறிவிச்சது. அதுக்கு முன்னே எந்த திட்டமும் கிடையாது மேஸ்திரி கட்டுமான சங்கத்தில். ஆமாம், அந்த மாதிரி இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் என் கூட இருக்கிறவங்க வந்தாங்க மெட்ராஸ் ட்ரைனிங்கு. இன்னும் அவங்களும் இது பண்ணுக்கிறாங்க. அவங்களுக்கும் கிடைக்கும் கூடிய சீக்கிரம். அவங்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. ஐயா முதலமைச்சர் ஐயா கையில் இது வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
நேரடியாக உங்களுக்கான ஆர்டரை வந்து உங்களுக்கு வந்து முதலமைச்சரே கொடுத்தாங்க, உங்களுக்கான கடன் உதவி.
முதலமைச்சர் ஐயா முதலமைச்சர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அப்போ அதை வாங்கும்போது எப்படி இருந்தது?
அவர் நேரடியாக பார்த்து இப்போ எப்பவும் பார்த்ததில்ல, தூரமாக நின்று தான் பார்ப்பேன் எப்போவுமே ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட. இப்போ ரொம்ப பக்கத்துலேயே வாங்கினதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது.
வீட்டில் என்ன சொன்னாங்க?
வீட்டில் அது பார்த்துட்டாங்க, வீடியோ அனுப்பிச்சேன், ரொம்ப சந்தோஷம், ஃபோட்டோ எடுத்துன்னு வாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு
உங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி மாற்றும்? இப்போ மாச வருமானம், மாசம் நாள் கணக்கு அப்படி இருந்தது, இன்னைக்கு அந்த சூழல் எப்படி மாறும்?
சூழ்நிலைனா இப்போ 4 பேருக்கு அந்த பொருள் வாங்கி நாங்கள் வேலை கொடுத்து 4 பேருக்கு இப்போ மாதம் ஒரு 5000 ரூபா சம்பாரிச்சிருந்தோம். இப்போ ஒரு 8000 ரூபா மாதம் சம்பாதிப்போம். அதில் நாங்கள் பயனடைவோம்.
திரு சக்திவேல் அவர்கள் முதலமைச்சர் கையால் வந்து கலைஞர் கைவினை திட்டம் ஒரு மிக அருமையான திட்டம், அது வழியாக பயனடைஞ்சிருக்காரு. இவர் வந்து ஒரு மேஸ்திரியாக இருந்தார். இவர் வந்து இப்போ இன்னும் அடுத்த லெவல் லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கற்றுக்கிட்டு பயிற்சியெல்லாம் எல்என்டியில் போய் கற்றுக்கிட்டு இந்த மானியத்தோடு இன்னைக்கு பயனடைஞ்சிருக்காரு. இவருடைய வருமானம் இன்னும் பெருகும்.
ஓகே. அப்போ கலைஞர் கைவினை திட்டம் எவ்வளோ ஒரு முக்கியமான திட்டம்?
இதில் வந்து கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து நிறைய தொழில்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து முடி வெட்டுறது, இந்த மாதிரி மேஸ்திரிகள், கார்பெண்டர், அப்புறம் வந்து கூடை முடிதல், அப்புறம் வந்து நம்ம ரெடிமேட் கார்மெண்ட்ஸில் வந்து அந்த ஜிம்மிக்கு அதெல்லாம் போடுறாங்களுங்க லேடிஸுங்க, அதெல்லாம் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கொலுசு அதில் வந்து நிறைய இதுவெல்லாம் செய்கிறாங்க. அப்புறம் இந்த வீணை அந்த மாதிரி கையில் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்ரி பானைகள், ரொம்ப அருமையான பானைகள்லாம் செய்கிறாங்க.
இந்த ஷேப் இல்லாமல் இந்த வழக்கு, அப்புறம் வந்து கேண்டில், டேபிள் ஸ்டாண்ட், அந்த மாதிரிலாம் ஒரு இன்னோவேட்டிவாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க கலைஞர். அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது. இங்கே பாட்ரியில் வந்து ஒரு 200 பேருக்கு மேலே இருக்காங்க. எப்படி ஒரு அகர்பத்தி இந்த திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ஃபேமஸோ, பாட்ரியும் அந்த லெவலில் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் 1.5 கோடி வரைக்கும்.
நிச்சயமா ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய கைவினை இதுவும் ஊக்குவிக்கப்படுது.
ம்
இன்னொரு பக்கம் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் வந்து இன்னைக்கு அவன் தொழிலாளர்களா இருந்தவர்களை இன்னைக்கு தொழில் முனைவோர்களா மாற்றி அவர்களை முதலாளிகள் ஆக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லலாம் நம்மளால.
ம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இப்போ ஒரு எலக்ட்ரிஷியனோ இல்லை கார்பெண்டரோ மேஸ்திரியோ. ஆனால் இவர்கள் வந்து எங்கள் ஸ்கீம் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் 3 லட்சம் பெற்றுக்கொண்டு அதுக்கு ஒரு 50,000 மானியம், வட்டி மானியம் ஒரு 5% இதெல்லாம் கிடைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. உமன் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் இந்த திட்டத்தில் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. டெய்லரிங்கில் வந்து நாங்கள் லேட்டஸ்ட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து சாதாரணமாக ட்ரெஸ் எல்லாம் தான் தச்சிட்ருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பொட்டிக் சொல்லுவாங்க, ஆரி சத்தாசி அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இன்னும் அவங்களுக்கு அவங்களுடைய வருமானம் பெருக்கிற மாதிரி ஸ்கீம் இது. டெக்னாலஜி அப்கிரேடேஷன் ட்ரைனிங் தான் கொடுக்குறோம் அதில்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பூ கட்டுறவங்க கூட இதில் பெரிய ஆள் ஆகலாம்.
ம்
அவங்க வந்து கையால் பூ கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனில் போனால் எப்படி டெக்கரேஷன் பண்ணலாம், பொக்கே பண்ணலாம், அந்த மாதிரி இதுதான் டெக்னாலஜி அப்கிரேடேஷன். இந்த மாதிரி ஒரு திட்டத்தில் நிறைய இது இருக்குங்க.
என் பேர் யுவஸ்ரீ மேம். இங்கே திருப்பத்தூரில் தான் இருக்கேன். எம்பிஏ முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இருந்தப்போ மீடியா பார்த்துட்டு யூஐஜிபி ஸ்கீம் மூலிமா டிக் ஆஃபீஸ் நேரடியாக போயிட்டு ஸ்கீம் போனேன். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ தான் போனேன் நான். கரெக்டாக ப்ரெக்னென்சி முடிக்கிறதுக்குள்ளேயே லோன் வந்துருச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயராக ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரீ பாலாஜி ட்ரேடர்ஸு ஒரு கடை. டெலிவரி வந்ததுக்கப்புறமும் கேப்பு விடலை, நல்லாவே ரன் பண்ணிகிட்ருக்கேன். எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், பெயிண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயராக. எஸ்பிஐ மூலிமா லோன் போனேன். நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எந்த கால் பண்ணாலுமே எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. 1
எதிர்பார்த்தீங்களா என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் ஒரு ஆண்டர்பிரினர் ஆவோம் அப்படின்னு?
இல்லை, எதிர்பார்க்கல. ஏதாவது ஒரு கம்பெனிக்கு ஒர்க் போவோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்பா அம்மா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு இது இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்கீம் மூலிமா நான் பயனடைஞ்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் ஆண்டர்பிரினர் 26 இயர்ஸில் ஒரு பேபிக்கு மாமா இருந்தால் கூட ஒரு கேப் இல்லாமல் எனக்கு இந்த ஸ்கீம் மூலிமா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு.
இதுக்கு மாவட்ட தொழில் மையம் உங்களுக்கு எந்த அளவு உறுதுணையா இருந்தாங்க?
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. முதலமைச்சர்னால ஒரு நல்ல திட்டம் உருவாக்கி இருக்கிறதுனால ரொம்ப பயனடைஞ்சேன்.
முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிறைய பெண்கள் இப்போ தான் முன்னேறிட்டு வராங்க படிச்சுட்டு. இப்போ இந்த சமயத்தில் வந்து அந்த டிக் ஆஃபீஸ் இவங்க மூலிமா லோன் கிடைச்சது, கவர்மெண்ட் மூலிமா லோன் கிடைக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பெண்களுக்கு முக்கியமாக. அதனால் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நான் எப்படி இந்த ஸ்கீமில் வந்து இந்த அளவுக்கு நான் முன்னேறி வந்தேனோ அதே மாதிரி வந்து என்னோடய சிஸ்டருமே வந்து நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளானில் இருக்காங்க. ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும்னு சொல்லிட்டு பியூட்டிஷியன் கம்ப்ளீட் பண்ணி சம் இயர்ஸ் ஆயிடுச்சு அவங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்லர் வைக்கணுன்ற அந்த ஒரு தாட்டில் இருக்கிறாங்க. நான் இதுக்குள்ள பயனடைஞ்ச இந்த ஸ்கீமால் அவங்களும் வந்து என்னோடய கைடன்ஸில் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கீம் மூலமாக நம்ம டிக்கில் போயிட்டு லோன் எடுத்து நெக்ஸ்ட்டு பார்லர் வைக்கலான்ற பிளானில் இருக்காங்க. ஸோ எனக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபேமிலியில் நெக்ஸ்ட்டுன்ற போது எங்கள் அக்காவுக்கும் வந்து இது யூஸ் ஆகுது. Not only my sister, அது அதோட நின்றுட போகிறது இல்லை, என்னோடய சிஸ்டரோட டாட்டர்ஸ்க்குமே வந்து இது யூஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போ இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் வரும்ன்றது என்னோட ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக வரும்ன்றது முதலமைச்சர் மூலமாக கண்டிப்பாக அவர் எடுத்துகிட்டு வருவாருன்ற நம்பிக்கையோட எங்கள் அக்காவுமே வந்து ஸ்கீம் எடுத்து யூஸ்ஃபுல் ஆக போகிறாங்க.
நிச்சயமா நிறைய பெண்கள் இந்த மாதிரி தொழில் முனைவோர் ஆகணும், அவர்கள் சுயமரியாதையுடன் தற்சார்புடன் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ என்ன மாதிரி ஒரு ஃப்ரெஷ்லி கம்ப்ளீட்டட் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் பற்றி அவ்வளோவா அவேர்னஸ் இருக்காது. ஸோ நம்ம கிராஜுவேஷன் முடிச்சுட்டு நம்ம ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆக, ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்ப்ரனர் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கீம்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்கும். அது நம்ம தான் போயிட்டு நம்மளுக்கு அவ்வளோ அவேர்னஸ் இல்லாததுனால நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு அவங்கள அப்ரோச் பண்ணோன்னா அவங்க நம்மளுக்கு என்ன ஹெல்ப் வேணால் செய்யலாம். ஸோ எவ்வளோ எந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸ் இருந்தாலும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. Even in medicine or manufacturing கூட if your idea is good, they'll support a lot.
நிச்சயமா அவங்க சொன்ன மாதிரி மாவட்ட தொழில் மையம் ஒவ்வொரு மாவட்டங்களையும் இருக்கு. இந்த மாதிரியான கனவுகளோட இருக்கிறவங்க, ஆண்டர்பிரினர் ஆகணும், தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க மாவட்ட தொழில் மையத்தை அணுகி உங்களுடைய பிஸ்னஸ் மாடலை எப்படி நீங்க பண்ணலான்றதற்கான சப்போர்ட்டிவ் ஐடியாஸையும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டையும் உங்களால வாங்கிக்க முடியும். இந்த மாதிரியான மாவட்ட தொழில் மையங்களுடைய ப்ராசஸ் அப்படின்றது எப்படி இருக்கு சார்?
ஸோ எங்கள் மாவட்ட தொழிலுமே வந்து இந்த மாதிரி வழிகாட்டுதல் கண்டுபிடிப்புக்கு நான் முதல் படி சொன்னேன், ஒரு 2-3 லட்சம் தரோம் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம். அப்புறம் 7 லட்சம் வந்து கண்டுபிடிச்சதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளோ பேட்டரியோ அந்த மாதிரியெல்லாம் இது வந்து முதல் படியில் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். நான் முதல்வரில் நிறைய பேர் அந்த ஸ்கில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஆண்டர்பனராக மாறுறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது வந்து திட்ட அறிக்கை ரொம்ப முக்கியம். இப்போ இவங்களாம் பேங்க்குக்கு போனால் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்காம லோன் கிடச்சிருக்காது. ஸோ அந்த திட்ட அறிக்கைக்கு நாங்கள் வழிகாட்டுதல் பண்ணுறோம். திட்ட அறிக்கைனா எப்படி தயாரிக்கணும், அதுக்கு வெப்சைட்டில் ஒன்று இருக்குங்க PMEGPன்னு, இவங்களே போய் திட்ட அறிக்கை போடலாம். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்லாம் போய் கொடுத்துட்டு பண்ண வேணாம், இவங்களே பண்ணும்போது அந்த profit and loss, balance sheet இது எல்லாமே தெரியும். இந்த பிஸ்னஸ் மாடல் கேன்வாஸ்ன்னு சொல்லுவாங்க. கஸ்டமர் யார், அவரோட எப்படி தொடர்பு கொள்ள போகிறீங்க, எப்படி சேனல் வழியாக கொடுக்க போகிறீங்க, ஏன் கஸ்டமர் இவங்க பொருளை வாங்கணும், என்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறீங்க, என்ன ரிசோர்ஸ் கொண்டு வர போகிறீங்க, யார் யாரெல்லாம் உங்கள் பார்ட்னர், காஸ்ட் ஸ்ட்ரக்சர், ரெவன்யூ, இந்த மாதிரி ஒரு 9 ஸ்டெப் இருக்குங்க பிஸ்னஸ் மாடல். ஒரு பெரிய பெரிய தொழில் முனைவோரே இதை பண்ணி தான் பண்ணுவாங்க. அது ப்ளஸ் திட்ட அறிக்கை ரெண்டுமே ரெண்டாவது ஸ்டெப்பில் சொல்கிறோம். மூணாவது வந்து உங்கள் ஒரு proprietor, partner, public limited, private limited, இல்லை கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்குமே ஆன்லைன்லேயே பண்ணிடலாம். நாலாவது ஸ்டெப் வந்து எங்கே ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மின்னூர், விண்ணமங்கலம், வாணியம்பாடி இங்கெல்லாம் வந்து சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. ஸோ அங்கே போய் லேண்டெல்லாம் அவைலபிளாக இருக்குது, அங்கே போய் இவங்க பார்த்துட்டு வாங்கலாம். அதே மாதிரி சிப்காட்டும் இங்கே வரப்போகுது. இது வந்து நாலாவது ஸ்டெப்புங்க. அஞ்சாவது ஸ்டெப்பில் வந்து ஜெம்முன்னு ஒரு போர்ட்டலுங்க, கவர்மெண்ட் இ மார்க்கெட். இதில் வந்து எல்லா கவர்மெண்ட்டும் இந்தியாவில் வந்து எல்லா கவர்மெண்ட்டும் வந்து அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் பையர், இவங்கெல்லாம் செல்லர் MSME. So இவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிது. எவ்வளோக்கு ஆர்டர்னா 25%. அதுதான் ஒரு பியூட்டி. அதில் வந்து 40% வரைக்கும் ஆர்டர் வருது. 25% போட்டிருந்தாலும் உமனுக்கு வந்து 3%, ஒரு எஸ்சி எஸ்டிக்கு வந்து 4%. ஸோ ஒரு 1 லட்சம் பல்பு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வாங்குறாங்கன்னா அதில் வந்து ஒரு 25 லட்சம் இவங்க கிட்ட தான் வாங்கணும். MSME 4% SC ST, 3% வந்து உமன். அது மாதிரி ஸ்டார்ட் அப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இன்றைக்கி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஒரு பல்பை வந்து அவங்க இன்றைக்கே பண்ணலாம். இப்போ அதுக்கு பேட்டன்ட்டுக்கும் நாங்கள் பணம்லாம் தரோம். அதாவது இதே மற்ற பெரிய கம்பெனியெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இவ்வளோ இஎம்டி கட்டணும்லாம் இருக்குது. எங்களுக்கு உத்தியம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் போதும், உடனே அதில் போர்ட்டலில் ஃபைல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டே ஒரு மார்க்கெட் ஸ்பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 5வது ஸ்டெப்பு. 6வது ஸ்டெப்பு வந்துங்க சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னா இவங்க நிறைய இடத்துல போய் அலையணும். அதெல்லாம் எல்லாமே இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் போய் ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். அதில் வந்து இவங்க ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிடிசிபின்னு சொல்லுவாங்க, department of town and country planning, அதுக்கு போயிடும். அடுத்தது வந்து pollution control board, air pollution, water pollution, noise pollution. அடுத்தது இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரின்னு டிஷ்ஷுன்னு, department of industrial safety health. அவங்க வந்து ஒரு 10 ஒர்க்கர் இவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு EB connection, water connection, fire services, health department, இந்த மாதிரிங்க 152 சர்வீசஸ் வந்து பிஸ்னஸ் ஃபெசிலிட்டேஷன் ஆக்டில் வந்து ஒரே மாதத்துலேயே கிடைக்குங்க. கலெக்டர் தான் அதுக்கு சேர்மன். எதனா ஒரு டிபார்ட்மெண்ட் டிலே பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க தலைமையில வச்சு அதை கிளியர் பண்ணிவிடும். ஸோ எம்எஸ்எம்இ ஆக்ட் பிரகாரம், micro small medium development act பிரகாரம் இவங்களுக்கு எல்லா சலுகையும் அதில் கிடைக்குது. ஸோ இந்த 6வது ஸ்டெப்பில் வந்து இந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல். 7வதுல வந்து நாங்கள் வந்து லோன் சம்மந்தமான ஸ்கீம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு யூஐஜிபி இவங்கெல்லாம் பயனடைஞ்ச மாதிரி அதுக்கு வந்து 15 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்குங்க. பிஸ்னஸ், ஒரு மளிகை கடை, மருந்து கடை, துணி கடை, அந்த மாதிரி எனி ட்ரேடிங் 15 லேக்ஸுங்க. இவங்க ஒரு 5% எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் 3.75 லட்சம் மானியம் தரோம், 25%. அதை வந்து உங்களுடைய 15 லட்சத்தில் 3.75 லட்சம் நாங்கள் தரோம். அவங்க ஒரு 75,000 போடுவாங்க 5%. ஸோ 15ல் 4.5 போச்சுன்னா மீதி 10.5 லட்சம் தான் இருக்குது. அதை தான் அவங்க இஎம்ஐயாக கட்டணும் பேங்க்குக்கு. ஸோ இது ஒரு நல்ல திட்டம். இதுக்கு வந்து ஒரு 4 நாள் பயிற்சியும் கொடுக்குறோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் ஸ்கில்லு சொல்லிட்டாங்க. ஆண்டர்பனர்ன்றது தெரியணும். ஆண்டர்பனர்னா என்ன? அவருக்கு வந்து production management, marketing management, human resource management, financial management, இது எல்லாமே தெரியணும். இது தெரிஞ்சால் தான் அவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ண முடியும். அது வந்து இவங்க ஆன்லைன்லேயே போய் படிக்கலாம். ஒரு கிளாஸ்க்கெல்லாம் போகணும். எல்லாமே நாங்கள் வந்து ஆன்லைனில் பண்ணோம். அது வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. 4 டேஸ் அது. ஸோ இந்த திட்டங்கள்லாம் இவங்க பயன்பெற்று வாழ்க்கையில் நல்லா முன்னேறலாம். நம்ம முதலமைச்சருடைய கனவு வந்து இவங்கெல்லாம் இன்னும் மேலும் மேலே வளரணும். அதனால் நிறைய திட்டங்கள்லாம் வகுத்துட்டு இருக்காங்க. தொழில் தொடங்க வாருங்கள், தோள் கொடுப்போம் நாங்கள் என்ற ஒரு கோட்பாட்டின் மேல் இவங்க இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து இந்த தமிழ்நாட்டை வந்து நம்பர் 1 மாநிலமாக 1 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டார்கெட்டு. அதை அச்சீவ் பண்ண வந்து நாங்கள் எல்லாமும் உழைப்போம். அரசு சார்பாகவும் நம்ம ஆண்டர்பனர்ஸாகவும் உழைப்போம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
நிச்சயமா. அதாவது நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு வந்து ரொம்ப அழகா வளர்ந்துட்டு இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய பங்களிப்பு அப்படின்றது தொழில்துறையில அதிகமா இருக்கு அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு தொழில் முனைவோர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தொழில் முனைவோரா தமிழ்நாடு அரசாங்கத்தாலையும் தமிழ்நாடு முதலமைச்சராகவும் மாறி இருக்கீங்க, தொழில் தொடங்க இருக்கீங்க. இப்படி மாவட்ட தொழில் மையம் உங்களுக்காக எப்போதுமே உறுதுணையா இருக்காங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.